கருப்பு கவுனி அரிசியில் இட்லி எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருந்தது. நாலு டம்ளர் அரிசி போடுறீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் உளுந்து போடணும். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். இதுதான் அளவு. நான் வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் வந்து மெஷர்மெண்ட் பண்ணுறேன். மூணு கப்பு கருப்பு கவுனி அரிசி, ஒரு கப்பு இட்லி அரிசி, ஒரு ஸ்பூன் வெந்தயம். கருப்பு உளுந்து யூஸ் பண்ணுறதுனால நான் தனி பாத்திரத்தில் ஒரு கப்பு வந்து உளுந்தை வந்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வெள்ளை உளுந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாமே ஒன்றா நீங்கள் ஊற வச்சிடலாம். எட்டு மணி நேரம் ஊறணும். இட்லி அரிசி ஒரு கப் சேர்க்காம நாலு கப்புமே நீங்கள் கருப்பு கவுனி அரிசி சேர்க்கலாம். அப்படி சேர்த்தா இட்லி வந்து கொஞ்சம் கொல கொலப்பாக வர மாதிரி இருக்கும். அதனால தான் நான் நாலு கப்பு அரிசியில் வந்து ஒரு கப் வந்து இட்லி அரிசியாக சேர்த்துக்கிட்டேன். எட்டு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கு அப்புறம் நான் வந்து ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதே மிக்சி ஜாரில் நான் அரிசியும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். உப்பு வந்து கல்லுப்பு ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா உளுந்தும் அரிசியும் மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்துட்டு ஒரு எட்டு மணி நேரம் வந்து அப்படியே விட்டுறணும் மாவை. எட்டு மணி நேரம் கழிச்சு நீங்கள் சூப்பராக இட்லி ஊற்றிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Take care. Bye.